திருச்சிற்றம்பலம். இன்று பார்க்க போகும் பாடலில் தோழியர் கூட்டம் ஒரு எதிர்மறையான வேண்டுதலை ஈசன் சிவபெருமானிடம் வைக்கின்றனர். தமக்கு சிவபெருமானிடத்து அன்புடையவர் அல்லாத ஆடவர் கணவராய் வருதல் கூடாது என்று தங்களுக்கு அருளுமாறு இறைவனை வேண்டுகிறார்கள். 19ஆம் பாடல். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க, எம் கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கு ஏலோர் எம்பாவாய். ஒரு பழமொழி பற்றி இங்கே பேசுகிறார்கள் தோழியர். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்பதே அந்த பழமொழியாகும். கையில் பிள்ளை என்று பழமொழி இருப்பதனால் இது சிறிய குழந்தையையே குறிக்கும் இல்லையா? அக்காலத்தில் நிறைய பிள்ளைகள் பெற்றெடுத்தவர்கள் பிள்ளை பேறு இல்லாதவர்களிடம் பிள்ளைகளை வளர்க்க ஒப்படைப்பர். இல்லையெனில் ஆசிரியரிடம் நன்றாக படிக்க வேண்டும் என்று குழந்தையை அனுப்பி வைப்பர். அப்படி குழந்தையை கொடுக்கும் போதோ அனுப்பி வைக்கும் போதோ இனிமேல் இப்பிள்ளை உங்களது பொறுப்பாகும், அந்த பிள்ளையை நல்ல முறையில் வளர்ப்பது உங்களது கடன் என்று கூறி குழந்தையை ஒப்படைப்பர். சரி, இந்த பழமொழியை பற்றி இங்கே ஏன் குறிப்பிடுகின்றனர்? இங்கே இருப்பவர்கள் இறைவனிடம் தங்களை தாமே பிள்ளைகளாக ஒப்படைத்து விட்டனர். ஆகவேதான் இப்படி முகமன் பேசுகிறார்கள். இந்த பிள்ளையை நீங்கள் தான் இனிமேல் பார்த்து கொள்ள வேண்டும், நீங்கள் மட்டும்தான் இதற்கு முழு பொறுப்பு என்று ஒருவரிடம் கூறி குழந்தையை ஒப்படைத்து விட்டால் இனிமேல் அந்த குழந்தையை வாங்கியவர்தான் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த பொறுப்பினை மீண்டும் மீண்டும் மற்றவர்கள் கூறிக்கொண்டே, அதாவது ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தால் அவர்கள் கோபப்பட்டு என் பொறுப்பு என்னவென்று எனக்கு தெரியும், உனது உபதேசம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை என்று கோபத்தில் உரைக்க வாய்ப்பிருக்கின்றது இல்லையா? ஆகவேதான் தோழியர் ஒரு முகவுரை கொடுக்கின்றனர். அதாவது இறைவனே, முன்னமே உங்களிடம் எங்களுக்கு தேவையான ஒன்றை கூறி முறையிட்டு வேண்டுதல் வைத்து விட்டோம், ஆனால் அதையே மீண்டும் கூறப்போகின்றோம், அதனால் நீங்கள் கோபப்படும்படிதான் பேசவும் போகின்றோம், என்றாலும் எங்களுக்காக பொறுத்து கொள்ளுங்கள் என்று இப்படி பாடுவதாக மாணிக்கவாசகர் பெருமான் பாடுகின்றார். அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். என்ன உரைக்கப் போகிறார்களாம்? இறைவனிடம் முன்னமே கேட்டதை எதிர்மறையாக கேட்கப் போகிறார்களாம். இறைவனிடம் எதிர்மறையாக பேசக்கூடாது இல்லையா? ஆனால் அவர்களது அச்சம் அப்படி பேச வைக்கின்றது.
எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க, எம் கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க. இறைவனே, எங்களது தனங்கள் உமது அடியவர் அல்லாதோர் தோள்களை தழுவாது இருக்க வேண்டும். எம் கைகள் உமக்கு அன்றி பிற தேவர்களுக்கு எந்த வகையான தொண்டும் செய்யாதிருக்க வேண்டும். கங்குல் என்றால் இரவு. இரவும் பகலும் எங்கள் கண்கள் உம்மையன்றி வேற எந்த பொருளையும் காணாதிருக்க வேண்டும் என்று வேண்டுகின்றன. ஒரே பொருள் கொண்ட மூன்று வகையான வேண்டுதல்கள். அந்நிற்க உன் அடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையை எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவா என்று 9ஆம் பாடலிலேயே பாடிவிட்டனரே. தங்களுக்கு என்ன வேண்டும், எப்படிப்பட்ட கணவர் வேண்டும் என்றெல்லாம் விரிவாக வேண்டுதலாக வைத்தனரே. இப்போது மீண்டும் அதே வேண்டுதலாக, அதுவும் எதிர்மறையாக இங்கே சொல்கிறார்களே, அது ஏன்? ஒன்றை இறைவனிடம் வேண்டிவிட்டனர். ஆனால் அவர்களின் வினைப்பயன் காரணமாக ஒருவேளை அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் அதற்கு எதிர்மறையாக நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று அச்சம் தோன்றுகிறது. ஆகவேதான் இவ்வாறு இறைவனிடம் வேண்டியதையே மீண்டும் வேண்டுகிறார்களாம். அதற்காகத்தான் ஈசன் கோபித்து கொள்ளக்கூடாது என்றெல்லாம் பழமொழி சொல்லி முகமன் கூறுகிறார்கள். சரி, இந்த மகளிர் இவ்வாறு அச்சம் கொள்வது நியாயம்தான் போல் என்று காரைக்கால் அம்மையாரின் வரலாறு மூலம் நமக்கு தெரிய வருகிறது இல்லையா? காரைக்கால் அம்மையார் சிறந்த சிவ அடியார் தான். ஆனால் அவருக்கு எப்படிப்பட்ட கணவர் கிடைத்தார்? மற்றொரு மாம்பழத்தையும் கொண்டு வா என கணவன் கேட்டதற்கு ஈசனின் அருள் மூலம் இன்னொரு மாம்பழத்தை கொடுத்த அவரையும் ஈசனது அருள் பற்றியும் அவனுக்கு சுத்தமாக புரியவே இல்லை. காரைக்கால் அம்மையாரின் கணவனுக்கு ஈசன் என்றால் யார் என்று தெரியவில்லை, ஈசனது அடியார் என்றால் யார் என்று புரியவில்லை, ஈசனது அருள் எப்பேற்பட்டது என்றெல்லாம் தெரியவே இல்லை. ஆகவே இது பொருந்தா திருமணம் என்று சேக்கிழார் கூட பெரிய புராணத்தில் மறைமுகமாக குறிப்பிடுவார். ஆனால் அம்மையாரோ இத்தகைய கணவன் இருந்தாலும் அவனுடன் பல வருடங்கள் இல்லறம் நடத்தினார். குளத்தில் குளிக்க வந்த கன்னி பெண்களுக்கு காரைக்கால் அம்மையாரின் வரலாறு பற்றி தெரிந்திருக்கிறது போல. அதனால்தான் சிவ அடியாராக இல்லாமல் சாதாரண கணவன் தனக்கு கிடைத்த போதிலும் காரைக்கால் அம்மையார் இல்லறம் நடத்தியது போல தங்களால் அவ்வாறு இல்லறம் நடத்த முடியாது என்பதனை உணருகின்றனர் அத்தோழிகள். ஆகவேதான் இறைவனிடம் மீண்டும் தங்களது விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்கின்றனர். அதுவும் எதிர்மறையாக, சிவ அடியார்கள் அல்லாமல் வேறு ஒருவர் தங்களுக்கு கணவராக வந்துவிடக்கூடாது என்ற அந்த அச்சத்தின் காரணமாகவே இப்படி எதிர்மறையாக வேண்டுகின்றனர்.
இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கு ஏலோர் எம்பாவாய். தங்களுக்கு சிவ அடியார்களாக இருக்கும் கணவன்மார் கிடைத்துவிட்டால் வேறு எதுவும் வேண்டாம் என்று 9ஆம் பாடலிலேயே வேண்டிக் கொண்டவர்கள் இங்கேயும் அதே போல்தான் வேண்டுதலை வைக்கின்றனர். இறைவா, நாங்கள் விரும்பிய சிவ அடியாரான கணவரை மட்டும் எங்களுக்கு அருளுங்கள், அதுவே போதும். இந்த நில உலகில் இம்முறையே எங்கள் தலைவனே நீ எங்களுக்கு அருளுவாய் என்றால் சூரியன் எந்த திசையில் உதித்தால் எங்களுக்கு என்ன? நின் கழலினை பற்றி நின் தொண்டுகளையே மனமாற புரிந்து கொண்டே வாழ்ந்து விடுவோம். சூரியனை பற்றி கூட நாங்கள் கவலைப்பட மாட்டோம் என்று கூறுகிறார்கள். இந்த பாடல் மூலம் தோழியர்கள் கூறுவது போல மாணிக்க வாசகர் பெருமான் சிவபெருமானிடம் வேண்டுதலை வைக்கின்றார். இறைவா, உமக்கு சேவை செய்வதே எமக்கு தேவை. இதனை தோழியர்கள் பேசுவது போல மிக அழகாக திருவெம்பாவை பாடலாக அமைத்து நம்மையும் பாட வைக்கின்றார். இறுதியாக எம்பாவை போல்பவளே, நாங்கள் கூறிய இவற்றை ஆராய்ந்து பார், நிச்சயம் ஏற்றுக்கொள்வாய் என்று பாடலை முடிக்கின்றார். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கம் பழஞ்சொல் புதுக்கும் என் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க, எம் கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கு ஏலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.